வெறும் 500 ரூபாயில் ஆடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடு இல்லை, ஆட்டுக்குட்டி. இப்போ சந்தைங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாயில் ஒரு குட்டி ஒன்று வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் வளர்த்து நீங்கள் விற்கலாம். நம்ம 5000 10,000 இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி அதை வளர்த்து இது பண்ணுறதோட நம்ம சந்தையில் போயிட்டு வெறும் சீப்பாகவே நம்ம 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு குட்டிங்களே விற்கும். சின்ன சின்ன குட்டிங்க. அது நம்ம வந்து ஆசைக்காகவும் வளர்க்கலாம், அதை வந்து வளர்த்து நம்ம காசாகவும் பார்க்கலாம். அதை சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஆடுங்களுக்கு பிஸ்கெட் கொடுத்தீங்கன்னா ஆடுங்க வந்து சீக்கிரமே நம்ம கூட அட்ராக்ட் ஆகிடும். அந்த பிஸ்கெட்டுக்காகவே பிஸ்கெட்டு கொடுத்தா நம்ம கூப்பிட்டா மதிக்கும், எல்லாமே பண்ணும். சீக்கிரம் நம்ம வந்து அதுங்களை நம்ம கூடயே இது பண்ணலாம், நம்ம கூட பாசமாக இருக்கும். இது நான் குட்டியில் வாங்கின ஆடு தான் இது. இந்த செம்பிளி ஆடு சின்ன குட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ வளர்த்து வச்சுருக்கேன் நான். அது அதனால் எடுத்து இதை வீடியோவாக எடுத்து போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மனுஷங்க வேண்டாம் எப்போ வேண்டாம் மாறலாம், ஆனால் வாயில்லா ஜீவன்கள் என்றைக்குமே மாறாது. அதுங்கிட்ட நம்ம உண்மையான அன்பை காட்டினாக்கா அதுங்க திரும்பி அன்பை மட்டுமே கொடுக்க தெரிஞ்ச உயிரினங்கள். அதனால் நீங்கள் ஆசையாக குட்டியிலேருந்தோ நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது உங்கள் கூட அன்பாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.